Hello friends, come together 2 அப்படின்னு ஒரு அல்டா கொலம்பினியோட எஃபெக்ட். ஸோ இது ரெகுலர் கார்ட்ஸ் இருக்குது. இதனால் ஷஃபிள் பண்ணுறோம். ஆல்ரெடி ஷஃபிள்டு டெக்கு தான் இருந்தாலும் நல்லா ஷஃபிள் பண்ணுறோம் நம்ம. ஸோ நல்லா ஷஃபிள் பண்ணுறோம். ஸ்பெக்டேட்டர் இந்த கார்டை கட் பண்ண சொல்கிறேன், எந்த இடத்துல வேணாலும் கட் பண்ணலாம். ஸ்பெக்டேட்டர் இந்த கார்டை கட் பண்ணுறாங்க. கட் பண்ண போர்ஷனை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். ஸ்பெக்டேட்டர் கட் பண்ண வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இதில் 2 செட் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது, 1 2 செட் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது. ஸோ இதை டர்ன் பண்ணி பார்க்குறோம். So these are all queen. So இதெல்லாம் குயின். இதை டர்ன் பண்ணி பார்க்குறோம். These are all kings. So இந்த ரெண்டு குயின் மேலே ரெண்டு கிங்கை வைக்கிறோம், இந்த ரெண்டு குயின் மேலே ரெண்டு கிங்கை வைக்கிறோம். So king and queen, king and குயின்னு வச்சுருக்கிறோம். ஸ்பெக்டேட்டர் கட் பண்ண இடத்துலேருந்து நம்ம கார்டு எடுத்து பார்க்குறோம். 10 of spade. Spectator select பண்ண கார்டு வந்து 10 ஆஃப் ஸ்பேட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை இந்த பாட்டத்தில் வச்சு அப்படியே மேஜிக்கல் கெஸ்டர் பண்ணுறோம். பண்ண உடனே என்னாச்சுன்னு பாருங்கள், எல்லா கார்டுமே வந்து 10 ஆஃப் ஸ்பேடாக மாறிடுச்சு. எல்லாமே 10 ஆஃப் ஸ்பேடாக மாறிடுச்சு. ஸோ அதே 10 ஆஃப் ஸ்பேட் எடுத்து இந்த கார்டோட இது பண்ணுறோம், மேஜிக்கல் கெஸ்டர் பண்ணுறோம். இப்போ டர்ன் பண்ணி பார்த்தோன்னா ace, king, queen, jack and 10. This is come together 2.